நம்ம பார்க்குறது வந்து இது பழமையான கடிகாரம், சுவர் கடிகாரம், சுவரில் மாட்டக்கூடிய கடிகாரம். இந்த கடிகாரம் 80 ஆண்டுகளுக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. இது எங்கள் அப்பா பிறக்காததுக்கு முன்னாடி வாங்கினது இந்த கடிகாரம். எங்கள் வீட்டில் இந்த கடிகாரம் இருக்குது, ஓடிக்கிட்டு இருக்குது. இதை எடுத்து நான் ஒரு வீடியோ போடணும்னு தான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா இந்த உள்ள கரண்டி மாதிரி ஒன்று ஆடிக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், இது திறந்து காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்லேயோ இல்லை பேட்டரியிலையோ ஓட கிடையாது. இது வந்து சாவி கொடுத்தா மட்டும்தான் ஓடும். வாரத்துக்கு ஒரு நாள், 7 நாளைக்கு ஒரு முறை சாவி கொடுக்கணும் இதுக்கு. இது பாருங்கள், இந்த சைடில் வந்து இந்த பாருங்கள், சைடில் ஒரு சின்ன ஹூக்கு மாதிரி இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிட்டோம்னா இதை அப்படி திறந்துடலாம். இங்கே பாருங்களேன் எப்படி ஓடுது பாருங்கள். இந்த சாவி கூட அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனால தான் என்னால் இதை காமிக்க முடியல. இது பாருங்கள், அந்த கீழே அந்த சிவப்பு கலர் தெரிறது அந்த பெல்லு வந்து சரி பண்ணுறது. இதுக்கு கீழே தான் எல்லாமே இருக்கும். அந்த இதெல்லாம் பார்த்தோம்னா தெரியல, இருட்டாக இருக்கனால தெரியல. இது பாருங்கள், சவுண்டை பாருங்கள் எப்படி கேட்குது பார்த்தீங்களா. ரொம்ப காலமாக அந்த கடிகாரம், சுவர் கடிகாரம் ஓடிக்கிட்டு இருக்கு நம்ம வீட்டில். யார் வீட்லெல்லாம் அந்த சுவர் கடிகாரம் இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் தெரிவிங்க.